ஆடிப்பூரத்தில் மேல்மருவத்தூருக்கு வந்து அம்மனை தரிசிக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயம். அப்படிதான் இந்த ஆடிப்பூரத்துக்கு அம்மனை தரிசிக்க இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அம்மனுக்கு உகந்த ஆடி மாசத்துல அன்னையாக போற்றப்படும் பார்வதி தேவி மண்ணில் அவதரித்து பூ பெய்து சூழ் கொண்டு இருந்ததாக ஒரு சில கூற்றுகள் இருக்குது. இந்த நிகழ்வை போற்றும் விதமாக தான் ஒவ்வொரு ஆண்டுமே வந்து ஆடி மாசத்துல வரும் ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் வளைகாப்பு நிகழ்ச்சிகளுமே நடத்தப்படும். இந்த நல்ல நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து கோவிலில் பூஜைக்கு பின்னாடி வழங்கப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டோம்னா திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு நல்ல செய்தியும் கிடைக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஐதீகம். இந்த ஆண்டுக்கான ஆடிப்பூரம் பார்த்திங்கன்னா இன்னைக்கு தான் கொண்டாடப்படுது எல்லா அம்மன் கோவில்களிலுமே. தமிழ்நாட்டில் அம்மன் கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக தான் இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் இருக்குது. தமிழகத்தை சேர்ந்த பக்தர்கள் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களை சேர்ந்த பக்தர்களுமே இங்கே குவிந்திருக்காங்க. ஆடிப்பூரத்துக்கு முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் பால் குடம் எடுத்தும் தீச்சட்டி ஏந்தியுமே இந்த அம்மனை வழிபட்டு வணங்கிட்டு வராங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, உங்களால் முடிந்த அளவுக்கு அதாவது குங்குமம், மஞ்சள், வளையல் இதை வாங்கி கொடுத்து அம்மனுடைய அருளை பெற வேண்டும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்ங்க சார். ஏழாயிரம் ரூபா போட்டிருந்தீங்க. எனக்கு அக்கௌண்ட்டில் மினிமம் ஆகி.
இந்த காலத்தில் கூட அம்மனுடைய அருள் வெளிப்படையாக இல்லைனாலும் யாராவது ஒருத்தவங்க மூலயமா நம்மளுக்கு தெரியப்படுத்திட்டு தான் இருக்காங்க.